ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு லேட் நைட்டில் ஆர்டர் transfer நம்ம சப்ஸ்கிரைபரை மீட் பண்ணோம். ஓகேங்களா? எப்படி சப்ஸ்கிரைபரை மீட் பண்ணோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நேற்றுக்கு லேட் நைட் 11 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? 11 to 3 மணிக்கு புக் பண்ணியிருந்தேன். ஸ்டார்ட் பண்ணி ஒன்றாவது ஆர்டர் எடுத்தேன். ஓகேங்களா? எடுத்து ட்ராப் பார்த்தீங்கன்னா மடிப்பாக்கத்தில் போய்ட்டு ரெண்டாவது ஆர்டர் நம்ம அந்த ஃபஸ்ட் ஆர்டர் ட்ராப் பண்ணோன்னே ரெண்டாவது ஆர்டர் வருது. பார்த்தா ஆர்டர் transfer, அவ்வளோதான். ரெண்டாவது order transfer. Okay, order upset பண்ணதும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன், ப்ரோ எங்கே இருக்கீங்க, எப்போ வருவீங்க அப்படின்னு கேட்டாங்க. சரி, யாருன்னு பார்த்தா அவர் நம்மளை கண்டுபிடிச்சார். நம்ம ஃபோட்டோவில் பார்த்துருப்பான்னு நினைக்கிறேன். டெலிவரி பார்ட்னரோட ஃபோட்டோ வந்து கண்டிப்பாக வந்து இன்னொரு டெலிவரி பார்ட்னருக்கு ஆர்டர் transfer ஆஃபீஸில் காமிக்கும், இமேஜ் காமிக்கும், அண்ட் மொபைல் நம்பரும் நார்மல் மொபைல் நம்பர் காமிக்கும். ஓகேயா? அதனால் என்ன பண்ணிட்டாருன்னா, என் மொபைல் நம்பர் அவர் கேட்டுகிட்டே இருந்தார், நான் கொடுக்காம இருந்தேன். இப்போ என்னுடைய மொபைல் நம்பர் போயிடுச்சு. அதாவது என்னென்னா அவர் என்ன பார்த்துட்டார், என்னோடய ஃபேஸை பார்த்துட்டாரு. ரெண்டாவது என் குரலையும் வந்து கேட்டார். கால் பண்ண உடனே கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டாரு இவர் தான் அப்படின்ட்டு. ஓகே, அப்போ யார் அந்த சப்ஸ்கிரைபர் பார்க்குறீங்களா? சப்ஸ்கிரைபர் நேம் பார்த்தீங்கன்னா அரவிந்த். ஸோ மடிப்பாக்கம் ஜோனில் உள்ள நம்ம அரவிந்த் அவர்கள் தான் நேற்றுக்கு லேட் நைட்டில் ரெண்டாவது ஆர்டரை transfer பண்ண ஆர்டரை எனக்கு வந்துச்சு, நம்ம சப்ஸ்கிரைபர் அரவிந்த் அவர்கள். ஓகே, ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவர் சொன்னார். ஓகே, அந்த ஆர்டர் ட்ராப் பண்ணதாங்க. அதுக்கடுத்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா, அந்த ஆர்டர் ட்ராப் பார்த்தீங்கன்னா கீழ்கட்டளை. அதுக்கடுத்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு, அவ்வளோதான். மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு பெஞ்சிக்கிட்டே இருக்குது. காலையில் 4 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3 மணி 3:30 வரைக்கும் ஹெவி மழை, ஹெவி ஹெவி மழையாக இருந்துச்சு. 4 மணிக்கு 3:30க்கு 4 மணி இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. ஓகேங்களா? சரியான மழை நேற்றுக்கு லேட் நைட் மழையும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, லேட் நைட்டும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆக மொத்தத்தில் நேற்றுக்கு நனைஞ்சு நனைஞ்சு ஓட்டினோம். அப்புறம் இன்னொரு சம்பவம் பார்த்தீங்கன்னா, ரெண்டு கார்காரங்க பார்த்தீங்கன்னா நம்மளை உங்களை இல்லை என்ன இடிக்க பார்த்தாங்க. எதுக்குன்னா அந்த மழை டைம் வந்து மழை பெய்யும்ல, அந்த வைப்பரே போடுறதில்ல. ஓகே, வைப்பரே யூஸ் பண்ணாமல் என்ன பண்ணுறது, கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக மழை அடித்தோன்னே என்ன பண்ணி வடிஞ்சிட்டே இருக்குமா, அப்படியே வந்து பின்னாடி ஒருத்தவங்க பார்த்தா அப்புறம் அதிகமாக மழை பெஞ்சது ஒரு இடத்துல, அங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்மளை வேகமாக வந்து விரட்டிட்டு வந்து பின்னாடி இது இடிக்க பார்த்தாங்க. இடிச்சிருந்தால் நம்ம கதை இல்லை, என் கதை முடிஞ்சிருக்கும் நேற்றுக்கு. பட் இருந்தாலும் வந்து அந்த இடத்துல வந்து ரெண்டு இடத்துல, அதுவும் ஒரே நாளில் ரெண்டு பேக் டு பேக் வந்து இப்படி இந்த மாதிரி எஸ்கேப் ஆகியிருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கும். ஓகேங்களா? அதுவும் ஒரு நாளைக்கு ஒன்று ரெண்டா மூணாவது கூட நடந்திருக்கலாம். ஒரே அதே அது தொடர்ச்சியாக வரச்சுன்னா நமக்கு எதாவது ஆபத்து இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நடந்துச்சு நேற்றுக்கு. ஒரு நாள் இப்படி நடக்காது, பட் நேற்றுக்கு இப்படி நடந்துச்சு இந்த மாதிரி. ஓகேங்களா? ஓகே, ஃபைனலாக நேற்றுக்கு லேட் நைட்டில் எவ்வளோ ஏர்ன் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் 600 ரூவா, ரவுண்டாக 600 ரூவா ஏர்ன் பண்ணியிருக்கேன் நேற்றுக்கு. ஓகேங்களா? லேட் நைட்டில்.
ஆர்டர் பார்த்தீங்கன்னா 10 ஆர்டர் பார்த்துருக்கேன். ஓகேங்களா? மொத்தமாக 10 ஆர்டர். எத்தனை மணிக்கு? 11 to 3, மொத்தம் 4 மணி நேரம் ஒர்க் பண்ணி 10 ஆர்டர் பார்த்து 600 ஏர்ன் பண்ணியிருக்கோம். நாங்கள் செம்ம வந்து காண்டு என்னென்னா, ஃபுல்லாக மழை பெஞ்சதுக்கப்புறம் ரோட்டில் எங்கேயுமே சரியாக ஓட்டவே முடியல. எல்லாம் பள்ளம், தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஒதுங்கிறது, ரைட் ஹேண்ட் சைடு யாருன்னா கார்காரங்கெல்லாம் நம்மளை விரட்டுறாங்கன்னா போன்னு பற்றி விட மாட்டாங்க. அவங்க வர ரைட்டில் ஏறிடுவாங்க, நம்மளால் ரைட் போக முடியாது. லெஃப்ட்டு போனால் தண்ணியாக இருக்கும், ஆஃப் ஆயிரும் வண்டி. இது ஒரு பிரச்சனை. ஓகேயா? உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். நேற்று லேட் நைட்டை பொறுத்த வரைக்கும் மழை அதிகமாக போய் நிறைய பேர் ஆஃப் பண்ணிடுறாங்க. ஆஃப் பண்ணோன்னா பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த ஆர்டர் நமக்கு வந்துடுது, நம்மளால் ஆஃப் பண்ணவே முடியல. ஓகேயா? ஸோ இதுதான் நடந்த சம்பவம் நண்பா. ஓகே ஓகே நண்பா, மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு. இன்று இரவு நேரலை இருக்கும் அண்ட் இல்லாமல் இருக்கலாம், ரெண்டுமே வாய்ப்பு இருக்குது. முடிந்த அளவுக்கு 9:30 மணிக்கு அப்புறம் வெயிட் பண்ணுங்கள். லைவ் இருந்துச்சுன்னா லைவில் வருவேன். ஓகேங்களா? ஓகே நண்பா, பாய். அவ்வளோதான்.